ஆட்டு குடலுங்க ஒன்று எடுத்துருக்கோம். இந்த நுரையீரல் ஒரு குடல் ரெண்டுமே ஒரு செட் எடுத்துருங்க. இது வந்து அங்கேயே க்ளீனாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதை ஃபஸ்ட்டில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு 3 முறை நல்லா க்ளீனாக கழுவிடலாங்க. 3 முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் போட்டு அதுக்கு முறை ஒரு 3 முறை கழுவணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நல்லா ஒரு 3 முறை கழுவிடலாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு ஒரு 3 முறை கழுவிட்டு அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஏற்கனவே தண்ணி ஊற்றி க்ளீனாக ஒரு 3 முறை நல்லா கழுவிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பு மஞ்சள் போட்டுருங்க. இப்போ ஒரு 3 முறை கழுவிடணும். ஏற்கனவே சுத்தமாயிருங்க. இப்போ உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவும்போது இன்னும் ரொம்ப சுத்தமாயிடும். எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து கிரேவியோ சாம்பாரோ சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 3 முறை நல்லா கழுவிடலாம். இதை பாருங்கள், போட்டி வந்து போட்டி நுரை ரெண்டுமே இருக்குங்க. இதை வந்து நல்லா க்ளீனாக 3 முறை ஃபஸ்ட்டு கழுவணுங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு ஒரு 3 முறை கழுவி சுத்தமாக கழுவி எடுத்தாச்சுங்க. இந்த போட்டியோட வாசனையே தெரியாத அளவுக்கு நல்லா க்ளீனாக கழுவி எடுத்தாச்சுங்க. கழுவுறது தான் மெயின் முக்கியம். நல்லா க்ளீனாக கழுவிடலாம். இது தேவையான மூலமாக கடுகு கலப்பு, தேவையான உப்பு, இஞ்சி விழுது ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருங்க. எண்ணெய், மசாலா தூள் வந்து எல்லாமே அதில் இருக்குங்க. வந்து எல்லாமே ஆச்சி தான் எடுத்துருக்கோம். தனி மிளகாய் தூள், வீட்டு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், சக்தி கரம் மசாலா அப்படி ஒரு 5 ஐட்டம் எடுத்துருக்கேன். கருவேப்பிலை, பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி இவ்வளோ தாங்க. இதை வச்சு ஒரு ஆட்டு போட்டி கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வானல் வச்சுருக்கோம், காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காயிட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு கலப்பம் போட்டுடலாங்க. நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுடலாம். அப்புறமா வெங்காயம் போட்டுடலாங்க. இன்னும் வெங்காயம் ஃபஸ்ட்டு வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் ஃப்ரை ஆகிட்டு வருது. தேவையான உப்பு இப்போ போட்டுடலாங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி விடுங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டாச்சுங்க. அதை போட்டு நல்லா கலக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆயிருங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 ஸ்பூன் எடுத்துங்க, போட்டுடலாம். போட்டு இது இஞ்சி பூண்டு வாடை போகிற அளவுக்கு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க. நல்லா வேகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் மசாலா சேர்க்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மசாலா சேர்க்கலாம். ஓகே பாருங்க, ஓரளவு தக்காளி நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. அதில் மசாலா தூள் 5 வகை ஐட்டம் போட்டுருங்க. 5-6 வகை ஐட்டம். சக்தி மசாலா தூள், தனி மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டுடலாங்க. போட்டு நல்லா கலக்கிங்க. ஒரு 5 நிமிஷம் கலக்கிங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டி ஆட்டுக்குடலை சேர்த்துலாம் அதில். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஒரு 2 நிமிஷம். அதில் எல்லாமே போட்டு நல்லா கிரேவி எல்லாம் கிரேவி டைப்பில் க்ளீனாக வதக்கியாச்சுங்க. எல்லா மசாலா எல்லாமே போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த ஆட்டுக்குடலை போட்டுடலாம். அதில் இந்த ஆட்டுக்குடலை போட்டு நல்லா கலக்கிங்க. இந்த வந்து பாருங்கள், அந்த ஆட்டுக்குடல் வந்து எனக்கு 6 விதமான ஐட்டம் செய்ய தெரியும். இப்படி பார்த்தீங்கன்னா கிரேவியில் 3 டைமு, இந்த குழம்பு சைடில் 1, இது வந்து மசாலா எல்லாமே வதக்கிட்டு அரைச்சி ஊற்றுற ஒரு டைப் தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்குடல் வந்து நல்லா குக்கர் போட்டு வேக வச்சுட்டு அதை செய்கிறது ஒரு முறை, மசாலா இல்லாத ஒரு முறை, மசாலாலாம் அரைச்சி ஊற்றி ஒரு முறை, குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு எடுத்து ஒரு செய்முறை, அந்த கிரேவி டைப்பில் ஒரு 3, மொத்தம் 6 விதமான ஐட்டம் எனக்கு செய்ய தெரியும். இது ஏற்கனவே வந்து குக்கரில் நல்லா வேக வச்சுட்டு 2-3 வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி. இது வந்து நம்ம குக்கரில் எதுவும் வேக வைக்காது, எதுவும் குக்கரில் வேக வைக்காமல் நல்லா வந்து 6 முறை நல்லா கழுவிருக்குங்க. இந்த போட்டியோட ஸ்மெல்லே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக கழுவிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது எந்த அளவுக்கு எந்த டைப்பில் செய்ய தெரியுமோ நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. குக்கரில் வேவிச்சிட்டு செய்யலாம், தேங்காய் மசாலா எல்லாத்தையும் அரைச்சி தனியாக ஊற்றிட்டு ஒரு முறை செய்யலாம், மசாலா இல்லாமல் ஒரு முறை செய்யலாம், அப்படி இந்த பட்டை கிராம்பெல்லாம் போட்டு ஒரு முறை செய்யலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இது செய்ய தெரியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. நல்லா லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் தண்ணி வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? நல்லா கலக்கிங்க. நல்லா 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு எந்த கிரேவி டைப் செய்கிறீங்களா இல்லை சாம்பார் டைப் செய்கிறீங்களா, எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? எப்படி இப்போ நம்ம வேகிறது வந்து ஒரு சம் தண்ணி ஊற்றா வேணும், தண்ணி ஊற்றலாம் அவ்வளோ வேகாது. நம்ம வந்து வேகவே வைக்கல, ஏற்கனவே குக்கர் போட்டு வேக வச்சு செய்யலை, நம்ம அப்படியே போட்டுருக்கோம். அதனால் ஒரு சம் தண்ணி கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் ஒரு சம் தண்ணி ஊற்றிடலாம். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு, நல்லா வெந்திருக்கு லைட்டாக. நம்ம இன்னும் தண்ணி ஊற்றலை. இது வேகிறது வந்து தண்ணி சேர்க்கணும் இல்லைங்களா? ஒரு சம் தண்ணி ஊற்றிடலாம். உங்களுக்கு கிரேவி டைப் வேணுமா கிரேவி டைப் செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் ரைஸ் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணுமோ கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு பக்குவமாக கரெக்டாக தண்ணி ஊற்றிங்க. ஓகேங்களா? இப்போது நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு உப்பு காரம்லாம் போட்டிங்களா, அதை வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா இன்னும் போட வேண்டியதுக்கா இந்த டைமில் நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்துக்கிங்கன்னா உப்பு காரம் கூட குறையிருந்தால் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு காரமும் சேர்த்துக்கலாம். நல்லா உப்பு காரம் பார்த்துட்டு அப்படியே க்ளீனாக ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் மிச்சம் பார்க்கலாம். ஓகே பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணுங்க, எல்லாமே கரெக்டாக இருங்க. அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் க்ளீனாக வேகட்டும். ஒரு சென்டரில் ஒரு முறை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு சென்டரில் ஒரு முறை கலக்கி விட்டுக்கலாம். வந்து அப்படி நல்லா க்ளீனாக வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் பச்சை தேங்காய் போடல, கொப்பரை தேங்காய் ஒரு 2 பீஸ் இருந்ததுங்க. அந்த கொப்பரை தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதை க்ளீனாக வந்து இந்த ஆட்டுக்குடல் குழம்பு இருக்குது. கிரேவிக்கு இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த கொப்பரை தேங்காய் வந்து நல்லா க்ளீனாக அரைச்சிட்டு ஊற்றிடலாம். ஓகேங்களா? இப்போ இது கூட அரைச்சிடலாம். இப்போ இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை அப்புறம் போட்டி வந்து நல்லா வெந்துருச்சு ஆட்டு குடல். இப்போது நம்ம பச்சை தேங்காய் ஊற்றலைங்க, பச்சை தேங்காய் அரைச்சி ஊற்றலை, கொப்பரை தேங்காய் தான் இருந்தது ஒரு பீஸு, அதை அரைச்சி ஊற்றிடலாம். அரைச்சி ஊற்றியாச்சு. அப்படியே கலக்கி விட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் வச்ச உடனே இறக்கிடலாங்க. ஓகேங்களா? ஒரு திக்காகிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம ரைஸுக்கு சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கோம். இப்போ இன்னொரு 5 நிமிஷம் வச்ச உடனே இன்னும் கட்டியாக தான் ஆகிடும். இப்போ இறக்கி வச்சிட்டோம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கிரே டைப்பு தான் வந்துடும். ஓகேங்களா? இப்போ நல்லா கலந்துங்க. கலந்துட்டு ஒரு 5 சூடு இறக்கிடலாங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருங்க. அவ்வளோதாங்க. இதே போல் நீங்களே போட்டி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ நன்றி, வணக்கம். இது சாப்பிடும்போது எப்படின்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? வெந்துருச்சுன்னு பார்த்து பார்த்து சொல்கிறேன். ஓகே, பாருங்க நல்லா வெந்துருச்சு. நல்லா நமக்கு கிரேவி டைப் வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இவ்வளோ தாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் மசாலா எல்லாம் கரெக்டாக போட்டு கரெக்டாக செஞ்சுருக்கேன். நீங்களே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ரைஸுக்கு போட்டு சாப்பிட்லாம், அப்படியே போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்தையும் சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருங்க. இப்போ க்ளீன் பண்ணுறதாங்க பெரிய விஷயம். அந்த க்ளீன் கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா போட்டை கிரேவி ஆகட்டும், சாம்பார் ஆகட்டும், எல்லாமே அருமையாக சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்க. உப்பு காரம்லாம் சாப்பிட்டு பாருங்க, உப்பு காரம்லாம் கரெக்டாகவே இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படின்னு அவசியம் சொல்லுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, மதிவணக்கம், வணக்கம்.